நண்பர்களுக்கு வணக்கம். உலகத்துல எதுவுமே வீணாக போறதில்ல. ஒண்ணு இன்னொன்னா மாறும், இன்னொன்னு வேற ஒண்ணா மாறும். அந்த மாதிரிதான் இங்க பாத்தீங்க அப்படின்னாக்க தோட்டத்துல நம்ம வந்து இப்ப களைச்செடிகள் நிறைய வந்துருச்சு. இந்த களைச்செடிகளை எல்லாம் நம்ம அப்படியே தூக்கி போட்டு வேஸ்ட் பண்ண போறதில்ல. இந்த களைச்செடிகளையும் எப்படி நாம உரமா மாத்தி நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலா இதெல்லாம் களைச்செடிகள் கிடையாது, எல்லாம் காட்டுக்கீரை வகைகள். இங்க பாருங்க, காணாவாழை, இது பருப்பு கீரை, இதையெல்லாம் இது பாத்தீங்கன்னா இன்னொரு வகை அம்மான் பச்சரிசி. இதையெல்லாம் இப்படி இருக்கு, இதையெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னாக்க, இங்க சீமை பொன்னாங்கண்ணி இருக்கு. இதையெல்லாம் கலவைக்கீரையா தான் நாங்க செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அது போக நிறைய நம்மளுக்கு நார்மலா இருக்கக்கூடிய கீரைகளும் இருக்கு. இப்போ முளைக்கீரை, தண்டுக்கீரை, அரைக்கீரை, பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை எவ்வளவும் இருக்கு தோட்டத்துல. எல்லாரும் என்ன தினம் கீரையா போடுறீங்க அப்படிங்கிறாங்க. அதனால இப்ப நாம வாங்க, ஒன்றும் நமக்கு வேஸ்ட் ஆக போறதில்ல. இதையெல்லாம் எப்படி நாம உரமா தயாரிச்சு நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கிற இந்த காட்டுக்கீரைகளையும் தானா முளைச்சு வர்ற கீரைகளையும் அது களைச்செடியா நாம இப்ப பாவிக்கிறோம். அதையெல்லாம் நான் பறிச்சுட்டு கம்ப்ளீட்டா எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ களைச்செடி பாருங்க, ஒரு பத்து நிமிஷத்துல எவ்வளவும் பறிச்சிருக்கேன். இப்போ இன்னைக்கு காலையில வந்து இதை பறிச்சு வச்சு இதுல தண்ணி ஊற்றி விட்டுட்டு போயிருக்கேன். இப்போ வந்து இருட்ட போகுது, அதனால இதை எப்படி ப்ராசஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் காட்டிடுறேன். இந்த களை செடிகளை எல்லாம் எடுத்து இந்த பக்கெட்டுக்குள்ள போட்டுக்குவோம். இந்த மாதிரி எல்லா செடியையும் போட்டுக்கலாம். இப்போ களை செடிகளை எல்லாம் பக்கெட்டுக்குள்ள போட்டாச்சு. இந்த பக்கெட்ல ஆல்ரெடி ஊற வச்சிருக்கிறதையும் சேர்த்து அதுக்குள்ள தூக்கி ஊற்றி வச்சுட்டு காட்டுறேன். அரிசி பருப்பு கழுவுன தண்ணியை ஊற்றிட்டோம். கரெக்டாக பக்கெட்டு ரொம்ப அளவுக்கு இருக்கு பாருங்க. இதுல இந்த இலைகளை எல்லாம், அதாவது கீரைகள், காட்டு கீரைகள், அப்புறம் மூலிகைகள், கோரை புல்லு, இதையெல்லாம் நல்லா அமுக்கி வச்சிருவோம். அமுக்கி வச்சுட்டு இது வந்து ஆல்ரெடி இந்த அரிசி கழுவுன தண்ணி புளிச்ச தண்ணி தான், ஃபெர்மெண்ட் ஆகியிருக்கு. கம்ப்ளீட்டாக நல்லா மூழ்கிற அளவுக்கு எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு ஒரு துணியை போட்டு கட்டி நிழல்ல வச்சிடலாம். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். இப்போ இது பாருங்க, இந்த துணியை போட்டு கட்டி மூடி வச்சிடலாம்.
மூடியாச்சு, அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நாளைக்கு அப்புறம் நாம் எடுத்து இதை எப்படி உரமா கொடுக்கறது அப்படிங்கிறத பார்க்கலாம். களை செடிகளை எல்லாம் அரிசி கழுவுன தண்ணியில ஊற வச்சு இன்னைக்கு மூணாவது நாள். வாங்க எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். இது ஏன் நான் எப்படி மூடி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாக்க, இது டைட்டாக மூடி வைக்கணும். அந்த அளவுக்கு இந்த பக்கெட்டுக்கு மூடி இல்லை, அதனால தான் இவ்வளோ த்ரீ லேயர்ஸ் போட்டு மூடி வச்சுருக்கேன். அடுத்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ட்ரம் வாங்கணும் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். அன்னைக்கு வெள்ளை கலரில் நாம் வந்து அரிசி கழுவுன தண்ணி ஊற்றினோம். இப்போ பார்த்தோம்னாக்க பாருங்க எப்படி க்ரீன் கலரில் இருக்குது தண்ணி. அந்த இலைகளில் இருக்கிற சத்தெல்லாம் இறங்கிருச்சு. க்ரீனும் ப்ரௌனுமா சேர்ந்த கலரில் இருக்குது பாருங்க. இது செடிகளுக்கு நல்ல உரமாகும், நைட்ரஜன் ரிச் fertilizer. இப்போ வாங்க இந்த கரைசலை நாம் வந்து ஒரு ஸ்மெல் அடிக்குதுங்க அப்படியே. ம் இலைகள் மஞ்சளாக இருக்கிற செடிகளுக்கெல்லாம் கொடுக்கும். இலைகள் மஞ்சளாக இருக்கிற செடிகளில் ஒன்று வந்து அயன் டெஃபிஷியன்சியாக இருக்கலாம், அல்லது மெக்னீசியம் டெஃபிஷியன்சியாக இருக்கலாம். இந்த அயன் டெஃபிஷியன்சி இருந்தாக்க வந்துட்டு இந்த நைட்ரஜன் சத்து நமக்கு அதை சரி பண்ணி அயன் இருக்கிறதோட சேர்த்து பச்சையம் உருவாகிறதுக்கு, குளோரோஃபில் உரு உருவாகிறதுக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ இந்த கரைசல்ல இருந்துட்டு அதிகமாக நமக்கு நைட்ரஜன் சத்து தான் கிடைக்கும். இதை வந்து அப்படியே கான்சன்ட்ரேட்டடாக நாம் எடுத்து இலைகள் வந்து மஞ்சளாக இருக்கிற செடிகளுக்கெல்லாம் முதல்ல கொடுத்துக்கிட்டு வருவோம். ஒவ்வொரு மக்கு கொடுக்கலாம். ஒவ்வொரு மக்குமே ஒரு லிட்டருக்கு மேலே. இங்கே வாங்க, இந்த பூச்செடி இக்ஸோரா பாருங்க, ஆரஞ்சு கலர் இக்ஸோரா. இலைகள் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே அந்த நரம்பு மட்டும்தான் பச்சையாக இருக்குது, மற்ற இடம்லாம் மஞ்சளாக இருக்குது. அதனால இந்த செடிக்கு முதல்ல கொடுத்துருவோம். இங்கே அடியில் இருக்குது செடி. ம் இக்ஸோராவுக்கு கொடுத்துட்டோம். இந்த கரைசல் அருமையான தழை சத்து உரம். இங்கே அடுத்து இங்கே பாருங்க, இது கொய்யா மரம், அல்ல கொய்யா செடி தான் நம்ம மாடியில் வச்சுருக்கோம். இதோடைய இலைகளையும் பாருங்க எப்படி மஞ்சளாக இருக்குன்ட்டு. இந்த கீழே இருக்கிற இலைகள்லாம் ஓரளவுக்கு பச்சையாக இருக்குது. மேலே வர்ற இலைகள் புது இலைகள் எல்லாம் அப்படியே மஞ்சள் கலராக தான் இருக்குது. அதனால இந்த தழை சத்தை நாம் கொடுத்துடலாம். என் இங்கே கொய்யா செடிக்கு கொடுத்துருவோம். இதுக்கு ரெண்டு மக்கு கூட கொடுக்கலாம்.
இப்படி என்ன அருமையாக சத்து இறங்கியிருக்கு பாருங்க இதில். இப்போ இன்னொரு ரெண்டாவது மக்கு கொய்யா செடிக்கு நாம் கொடுக்குறோம். கொடுத்துட்டோம். இங்கே பாருங்க, முள்ளுசி தாமரம்.
முள்ளுசி தாமரத்துலேயும் இலைகளை பாருங்கள், எவ்வளோ மஞ்சளாக இருக்குது.
இதுக்கும் இந்த நைட்ரஜன் ரிச் இந்த கரைசலை நாம் கொடுத்துருவோம். இங்கே ஸ்டார் ஃப்ரூட் மரம் இலைகள் எப்படி இருக்கு பாருங்க, மஞ்சளாக இருக்கு. சில இலைகள் வெள்ளையாகவும் இருக்கு. இங்கே பாருங்க, இந்த இலைகள் எல்லாம் வெள்ளையா இருக்கு. அதனால இது இந்த நைட்ரஜன் சத்து, தழை சத்து குறைவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால அதை சரி பண்றதுக்காக நாம இப்ப இந்த கரைசலை கொடுக்கலாம். தோட்டத்துல இருந்த செடிகளை எடுத்து, களை செடிகளை எடுத்து ஊற வச்சுட்டு அதுல கொஞ்சம் தோட்டத்து மண்ணையும் போட்டிருக்கோம். அப்பதான் அந்த தோட்டத்து மண்ணுல இருக்கிற நுண்ணுயிரிகள் இந்த இலைய சீக்கிரமா மக்க வைக்கும்னு. மூணாவது நாளே அது நல்ல உரமா மாறிடுச்சு பாருங்க. சாத்துக்குடி மரம் புது துளிர்கள் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் புதுசா வர்ற துளிர்கள் எல்லாமே மஞ்சள் கலர்ல தான் இருக்கு. அதனால இதுக்கும் நாம இந்த உரத்தை கொடுத்து விட்டுருவோம். ரெண்டு மக்கு கொடுக்கலாம். கொடுத்தாச்சு. இந்த மாதிரி மஞ்சளா இருக்க எல்லா செடிகளுக்கும் இந்த உரத்தை கொடுத்துட்டு மீதிக்கு நாம இங்க பாருங்க, இவ்வளோ தூரம் தண்ணி குறைஞ்சிருச்சு. இப்போ இன்னும் இதுல தண்ணி ஊற்றி வைப்போம். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு மற்ற செடிகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். இப்போ இன்னைக்கு கொடுத்த செடிகள் எல்லாம் ஒரு வாரம் கழிச்சு நாம பார்க்கலாம் எப்படி பச்சையா வந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, கரைசல் எல்லாம் எடுத்து எல்லா செடிக்கும் கொடுத்துட்டோம். இப்போ மறுபடியும் அதுல தண்ணி பிடிச்சி ஊற்றி வச்சிருக்கோம். இந்த துணியை போட்டு மூடிடலாம். ஏன்னா மூடாம வச்சிருந்தோம்னா இந்த ஈ வந்து உக்காந்ததுனாக்கா புழு வந்துடும் இதுல. அதனாலதான் ரொம்ப கவனமா இருக்கணும் நாம. இப்போ அந்த துணிக்கு அப்புறம் இந்த சாக்கையும் போட்டு மூடிடுவோம். டைட்டாக ஏர் டைட்டாக ஒரு மூடி இருந்தால் ஒன்றும் கவலை இல்லை. இந்த சாக்கையும் போட்டு மூடிட்டோம். அடுத்து அதுக்கு மேலே இந்த பக்கெட்டையும் அப்படியே வச்சிடலாம். இந்த பக்கெட்டையும் வச்சுட்டோம் பாருங்க. இது ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்கட்டும். இந்த செட்டப் பாருங்க, இப்படி நல்லா வச்சுருக்கோம். இதுக்கு மேலே ஒரு வெயிட்டை வச்சுட்டோம்னாக்க காற்று அடித்தாலும் கூட அது விழாது. இந்த மாதிரி வச்சுருக்கோம். ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் மற்ற செடிங்களுக்கு இதை கொடுக்கலாம். பார்ப்போம் எப்படி க்ரீனாக வருதா செடிகள் அப்படின்னு.
கடைசியில் இலைகள் எல்லாம் அப்படியே கரைஞ்சி போச்சு பாருங்கள். வெறும் குச்சி தான் மீதி இருக்குது. இதெல்லாம் ஊற்றி முடித்ததுக்கப்புறம் இந்த குச்சிகளை மீதி இருக்கிற டஸ்ட்டை வந்து நாம் கம்போஸ்ட் பின்னில் போட்டு விட்டுறலாம். ஒரு வாரத்தில் ஒன்று விட்டு ஒரு நாள் மூணு தடவை இந்த கரைசல் கொடுத்ததுக்கப்புறம் இந்த சாத்துக்குடி செடியில் இலைகள் எல்லாம் எவ்வளோ பச்சையாக வந்திருக்கு பாருங்கள். நுனியில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு டே நாம் பார்த்தப்போ எல்லாமே மஞ்சள் கலரில் இருந்தது. இப்போ இந்த இலைகள் எல்லாம் நல்லா பச்சை நிறத்துக்கு வந்துருச்சு.
இங்கே மல்பெரி இலைகள் நல்லா புது துளிர்கள் வர்றது கூட நல்லா பச்சை கலரில் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த இக்ஸோரா இலைகளும் நல்லா பச்சையாக வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு டே பார்த்த அளவுக்கு கிடையாது. இது வந்து கொய்யா செடி. கொய்யா செடியிலையும் எல்லா இலைகளும் பச்சை பசேல் அப்படின்னு வந்துருச்சு. இந்த முள்ளு சீத்தா இலைகளும் ஓரளவுக்கு பச்சை கலர் பிடிச்சிருச்சு. இந்த ஸ்டார் ஃப்ரூட் மரத்துலேயும் வெள்ளை வெளேர்னு இருந்த இலைகள் எல்லாம் அப்போ இளம்பச்சை நிறமாக மாறிட்டு வருது பாருங்கள். இலைகள் நல்ல செழுமையாகவும் இருக்குது. இந்த ஸ்டார் ஃப்ரூட் இலைகள் நல்லா பச்சை நிறம் பிடிச்சி வந்துக்கிட்டு இருக்கு. ஆக களைச்செடிகளை வச்சு தயாரிக்கப்பட்ட இந்த திரவ உரம் சிறப்பாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக தழை சத்தை வந்து செடிகளுக்கு கொடுக்குது. தழை சத்து பற்றாக்குறையினால் இந்த இலைகளெல்லாம் மஞ்சள் நிறத்தில் வந்ததுன்னா நிச்சயமாக இந்த மாதிரி நாம் செய்யலாம். அப்போ தோட்டத்திலேருந்து களை செடிகளை நீக்கினதாகவும் ஆகும். ஏன்னா அதிக அளவில் நாம் உரம் கொடுக்கும் பொழுது களை செடிகளுக்கும் அந்த உரம் போய் சேருது. அதனால் காய்கறி செடிகளுக்கு உரம் குறைவாக தான் கிடைக்கும். குறைவான உரம் கிடைக்கிறதுனால மகசூலும் குறைஞ்சி போயிடும். கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தோட்டத்துக்கு களை எடுத்த மாதிரியும் ஆச்சு, கண்ணுக்குட்டிக்கு புல்லு பிடுங்கின மாதிரியும் ஆச்சு அப்படின்னு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். நம்ம இந்த களை செடிகளையும் வேண்டாத இந்த கீரை மாதிரி இருக்கிற செடிகளையும் போட்டு கொஞ்சம் உரமாக தயாரித்தோன்னா நம்ம தோட்டத்துக்கு அது ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஆக இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.